கொடியே, அத்தா கொடியே ஏந்திருமா, பள்ளிக்கூடத்துக்கு டைம் ஆகுதுல, ஸ்கூல் போகணும், டீச்சர் திட்டுவாங்க. ஏந்திரு ஏந்திரு. அத்தா எந்திரிம்மா, பள்ளிக்கூடம் போகணும்ல, நேரம் ஆகுது பாரும்மா.
என்னப்பா?
தினமும் லேட்டாக போகிறேன்னு உங்கள் டீச்சர் திட்டுறாங்க, நீ என்னடானா இப்படி தூங்கிட்டு இருக்க?
அப்பா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்ப்பா.
அதெல்லாம் முடியாது, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, முதல்ல போய் பள்ளிக்கூடம் கிளம்பு போ.
அப்பா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்.
இன்றைக்குமா எத்தனை தடவை சொல்கிறது உனக்கு, படுக்கையிலே மூத்திரம் போகாதுன்னு. தினமும் இதே வேலையாக போச்சு உனக்கு.
நான் என்னப்பா பண்ணுறது, தூக்கத்தில் வந்துடுது.
நீ என்னம்மா பண்ணுவ? துவைக்கிறது நான் தானே. உங்கள் அம்மா ஆறு மாதம் குழந்தையிலே உன்னை விட்டு போயிட்டா. ஒரு அப்புறம் நான் தானே எல்லாத்தையும் செஞ்சாகணும் என் பொண்ணுக்கு.
இருக்கிறதுலே பெரிய வேலை இந்த ஸ்கூல் கிளம்பி போகிறது தான்.
அத்தா கொடியே, ஆ வாங்கிக்கம்மா.
இங்கேருந்து அங்கே போனால் இந்த டீச்சருங்க வேற அதை படி இதை படின்னு உயிரை வாங்குறாங்க.
அத்தா அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா, படித்தா தானேம்மா பெரிய ஆள் ஆக முடியும். அப்போ தானே பொண்ணு சாகுமா படித்து பெரிய ஆள் ஆகிட்டான்னு இந்த ஊரே பேசும்.
சரி சரி, அதெல்லாம் பேசட்டும். நான் சொன்னது என்னாச்சு? நைட்டு தூங்கும் போது மறந்துட்டியா இல்லை ஞாபகம் வச்சிருக்கியா?
ஏம்மா தாயே, நீ கேட்டதை இன்னைக்கு மதியானம் பள்ளிக்கூடத்துலேயே வாங்கி வந்து கொடுத்துட்றேன், சரியா?
சரி சரி, மத்தியானம் வரியா இல்லையான்னு பார்க்குறேன். போயிட்டு வரேன்ப்பா.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால்.
என்ன வெயில் எனக்கு இப்படி காயுது.
இந்த நிலமெல்லாம் எப்போ தான் மாறப்போகுதுன்னே தெரியலையே.
டேய் மாப்பிள்ள, சரகு பத்தில் சரகு வேணும் சொல்கிறா.
டேய், அந்த ஆள் ஒழுங்கா வண்டி பிடிக்க சொல்கிறான்.
யோ மாமா, வண்டி ஒழுங்கா புடியா, எப்போ பார்த்தாலும் குடி குடின்னு இருக்கிற.
யோ இறங்காயா.
டேய், என் மாப்பிள்ளை கூப்பிட்டான்னு தான் வந்தேன், குடி கோசம்லாம் வரல, எனக்கு கேவலப்படுத்தாதீங்கடா.
காலைல குடி குடிச்சிட்டு நாயா இப்படி தள்ளாடுற?
ஐயோ மாப்பிள்ளை, மாமா எப்பயுமே சரியாக தான் இருப்பேன்யா.
டேய், அவனுக்கு ஃபோன் பண்ணி சரக்கு வாங்கிட்டு வர சொல்கிறான்.
நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது.
நோ, அவனுக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் பிஸி பிஸின்னு வருதுண்ணா.
யோ மாமா, பொட்டிக்குதாயா?
மாப்பிள்ளை சத்தியமாக என்கிட்ட இல்லையா
அதோ குப்பைக்கார இருக்கிறான் பாரு, அவன்கிட்ட போய் வாங்கின்னு வா, போ.
சொல்லிட்டுல, இப்போ எப்படி பொட்டியோட வரேன்னு மட்டும் பாரு. ஐயோ பெருசா பொட்டிக்குதா? பொட்டி பொட்டி பொட்டிக்குதா இல்லையா?
இல்லைங்க, என்கிட்ட இல்லைங்க.
நெறி பொட்டி இல்லையா? நான் யார் தெரியுமா? ஆர்டிஸ்ட் ஸ்ரீதரு. எனக்கே பொட்டி இல்லையா? ஏந்திரு, ஏ எடு எல்லாத்தையும் எடு, முதல்ல தூரம் ஏந்திரு, இங்கேருந்து ஏந்திரு, கிளம்பு. எனக்கு போய் பொட்டி இல்லைன்ட்டு பத்தியா நீ? எந்த ஏரியா நீ?
அண்ணா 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 வேணாண்ணா அண்ணா, கஷ்டப்பட்டு பொறுக்கிருக்கேன் அண்ணா, கீழே கொட்டாதண்ணா அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா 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 விட்ருண்ணா அண்ணா.
ஏந்திரு, கிளம்பு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே இருந்தேன்னா அவள் தான் நீ. ஏந்திரு, கிளம்பு. ஏய் இதேடப்போ எடு, கிளம்புடா, எடு.
டேய், எவ்வளோ கஷ்டப்பட்டு பொறுக்கணும் நான், எனக்கு தான்டா தெரியும் அந்த நிலமை.
என் சட்டிலே கை வச்சு ஏ
குப்பை பொறுக்கிற நாய் நீ எங்கே வந்து யார் மேலே கை வைக்கிற? கிளம்பு, எல்லாத்தையும் எடுத்துன்னு கிளம்பு. ஒன்று கூட இருக்கக்கூடாது இங்கே, எல்லாத்தையும் எடுத்துன்னு கிளம்பு. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் இங்கேருந்து கிளம்பலன்னு வச்சுக்க, உன்னை அடிச்சு சா வச்சு போட்டுருவேன். கிளம்பு.
ஆர்டிஸ்ட் ஸ்ரீதரு என் மேலே கை வைக்க முடியுமா? வச்சுட்டு போயிடுவே நீ.
இன்னொரு வாட்டி உன்னை இந்த ஏரியாலே பார்க்கக்கூடாது.
என் மாப்பிள்ளைக்கு போய் பொட்டி இல்லைன்ட்டான் அவன்.
என்னடி கொடி, கேட்டே ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லடி, எங்கள் அப்பா மதியானம் ஸ்கூலுக்கு வரேன்னு சொன்னார், அதை தான் பார்த்துட்ருக்கேன்.
சரி சரி, உங்கள் அப்பா வரும்போது வரட்டும், நீ உள்ள வாடி, டீச்சர் திட்டுவாங்க.
சரி நீ போ, நான் வரேன். பாத்தியா கொடி, அவரை நம்பாதன்னு சொன்னல, கேட்டியா? இப்போ பாரு, வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு.
ஆயா பொன்னுசாமி, என்ன லேட்டு?
என்ன பண்ணுறதுண்ணா, என் பொழைப்பு அப்படி.
கிலோ எண்பது ரூபா, நாலு கிலோ இருக்குது. இந்த இரநூறுபா.
சரிங்கண்ணா, வரேண்ணா.
கொடி கொடி, உங்க அப்பா வந்திருக்கிறாருடி.
ஏ உண்மையாவா? இதுதான் மதியானமா? டைம் என்னன்னு பாத்தியா? நீ வருவ வருவேன்னு நான் எவ்வளோ நேரம் வெளியில் நிற்கிறேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இவ்வளோ லேட்டாக வர உன் பேச்சுக்கா.
அப்பாவுக்கு வேலை அதிகமாகிடுச்சு, அதான் லேட் ஆகிடுச்சு. அடுத்த முறை எதுவுமே நடக்காமல் பார்த்துக்கிறேம்மா.
நீ என்ன சொன்னாலும் உன் கூட பேச மாட்டேன்.
கொடி, அப்பாவை பாரும்மா. இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்குமா அப்பாவை. அடுத்த வாட்டி இதுமாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேம்மா. கொடி, அத்தா பாரும்மா.
என்னப்பா இங்கே வீக்கமாக இருக்கு?
சைக்கிள் கீழே விழுந்துச்சுமா, தூக்கும் போது அடிபட்டுச்சு.
சரி சரி, நான் கேட்டது என்னாச்சு?
உனக்காக வேற ஒன்று கொண்டு வந்திருக்குன்னு
என்னதுப்பா? ஐ வளையல்.
கையை நீட்டுங்க.
வேணாப்பா, எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு தெரியும்ல, அப்புறமும் ஏன் வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமாம்மா, அப்பா மறந்தே போயிட்டம்மா. சரி, நீ கேட்டதை நான் வாங்கிட்டு வராமல் இருந்தா என்ன பண்ணியிருப்ப?
அதோட அவ்வளவுதான். அப்பா ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
அப்பா, ஒரு பொருள் நமக்கு தேவையில்லைன்ட்டு அதை குப்பை தொட்டியில் போடுறோம். அதே பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவலாம் இல்லப்பா. ஆனால் நமக்கு குப்பை தொட்டியில் போட மனசு வருது, அதே இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவ மனசு வரலையே, ஏன்பா?
என் பொண்ணு கொடி நீ சொல்லிட்டலம்மா, இனிமேல் எல்லாமே மாறிடும். பரவாயில்லையே, என் பொண்ணு இவ்வளோ கருத்தாலாம் பேசுமா?
அப்பா, நான் உங்க பொண்ணுப்பா.